அனைவருக்கும் வணக்கம். சுஜாதா அவர்களின் ஏன், எதற்கு, எப்படி. சமீபத்தில் பெங்களூரு வந்திருந்த இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி முப்பது கோடி ரூபாய் செலவு செய்து குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் ஜிபிஎஸ் அமைத்தால் அதை வைத்து வீரப்பனை பிடித்து விடலாம் என்று சொல்லியிருக்கிறார். அது என்ன சிஸ்டம் சார்? இது வேறு எதற்கெல்லாம் பயன்படும்? விண்ணில் தாழ்வாக பறக்கும் சேட்டலைட்டுகள் அனுப்பும் தகவல்களிலிருந்து இருப்பிடத்தை கண்டுபிடிக்கும் அதிசயமான தொழில்நுட்பம்தான் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் ஜிபிஎஸ். இதன் மூலம் உலகின் எந்த மூலையிலும் நிற்கும் ஆளை கண்டுபிடித்து விடலாம். இதற்கு பூமியில் ஒரு ஜிபிஎஸ் ரிசீவர் இருக்கும். அமெரிக்காவில் கார்களிலெல்லாம் ஜிபிஎஸ் ரிசீவர் வைத்திருக்கிறார்கள். இருநூறு டாலரிலிருந்து விலை. ஆயிரம் மைல் கடந்து ஒரு ஊரின் ஒரு தெருவில் ஒரு கட்டட வாசலில் நின்று ரூம் நம்பர் வரை கூட அழைத்துச் செல்லும். விமானங்கள் மூடு பனியில் இறங்குவது, கப்பல்கள் புயலில் சிக்கி திசை மாறுவது, மலைப்பிரதேசத்தில் மலையேற்ற வீரர்கள் பாதை தவறி காணாமல் போவது, இப்படி எஸ்கேப்பான சமாச்சாரங்களை எல்லாம் ஜிபிஎஸ் சேட்டலைட்டுகள் கண்டுபிடித்து கொடுக்கும். இந்த முறையைத்தான் global positioning system location determination என்பார்கள். இதை பற்றி தனி கட்டுரையே எழுதலாம். பரிணாம வளர்ச்சிக்கும் அழகுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? ஏன் கேட்கிறேன் என்றால், வர வர பெண்களின் அழகு கூடிக்கொண்டே போகிறதே. அழகு கூடிக்கொண்டே போகிறது என்று சொல்ல மாட்டேன். அழகு என்பது என்ன என்கிற விளக்கம் மாறிக்கொண்டே போகிறது. நம் பழங்காலத்து சிலைகளை பார்த்தால் பெரிய மார்பகங்களும் சிறிய எடையும் தான் அழகு என்கிறார்கள். இன்று எஃப்டிவி பார்த்தால் அரையண ட்ரெஸ் போதும், பென்சில் மாதிரி உடல் வேண்டும், இதுதான் அழகு. மீண்டும் ஃபேஷன் மாறும். அழகு என்பது வள்ளுவர் சொன்னது போல் உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு. வயாகிரா மாத்திரை பற்றி பேச்சையே காணோமே, அது இப்போது விற்பனையில் உள்ளதா? தடை செய்து விட்டார்களா? வயாகிரா பற்றி நீங்களும் ஜோக் அடிப்பதை மறந்து விட்டீர்களே. வயாகிரா இந்தியாவில் விற்கக்கூடாது, அது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வயாகிராவின் ரசாயன அமைப்பில் உள்ள மாத்திரைகள் இங்கிருக்கும் மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துவிட்டு வாங்கிக் கொள்ளலாம். பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஒரு மாத்திரை நாற்பது ரூபாய். இவைகளை ஐம்பது வயசுக்கு மேல் இருப்பவர்கள் அறவே தவிர்க்க வேண்டும். ஐம்பதுக்குள் என்றால் இதய நோய், டயபெட்டிஸ் எதுவும் இல்லாதவர்கள் உட்கொள்ளலாம். நல்ல கொடியேற்றம் நிகழும். யயாதி கதை தெரியுமா உங்களுக்கு? வீட்டின் மொட்டை மாடியில் சூரிய சக்தி மூலமாகவும் காற்றடை அமைத்து நாம் நாமே மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்ளலாம் அல்லவா? மின்சாரத்தை கொடு என்று அரசாங்கத்தை ஏன் கெஞ்ச வேண்டும்?
உற்பத்தி செய்ய முடியும் போட்டோவோல்டெக் செல்கள் மூலம். விலைதான் கொஞ்சம் அதிகம். நம்ம வீட்டு மாடியில் சுமார் ஆயிரம் சதுர அடி இடமாவது வேண்டும். பேனல்கள் நிறுவ போதுமான வசதி வேண்டும். ஒரு வீட்டுக்கு உண்டான மின்சாரத்தை தயாரிக்கும் உபகரணங்கள் அமைக்க சுமார் இருபது லட்சம் ரூபாய் ஆகும். அவ்வளவுதான். மேலும் வருஷத்துக்கு குறைந்தபட்சம் இருநூறு நாட்களாவது மொட்டை மாடியில் வெயில் வேண்டும். இப்போது வெயிலுக்கு பஞ்சமே இல்லை, பணம்தான். இன்றைய தேதிக்கு இம்மாதிரியான சூரிய மின்சார சாதனங்கள் செல்போன் ரிலே ஸ்டேஷன்களுக்கும் மின்வசதி இல்லாத கிராமங்களுக்கும் பயன்பட்டு வருகின்றன. கொஞ்ச நாளைக்கு, அதாவது இந்த உபகரணங்கள் சென்னையின் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கூவி கூவி விற்கும் காலம் வரும் வரை அரசாங்கத்தை கெஞ்சத்தான் வேண்டும். ஒரு பெருமூச்சு செய்தி. கலிபோர்னியாவில் இருக்கும் ஒரு கிராமத்தினர் தாங்களே சூரிய சக்தி மின்சார நிலையம் அமைத்துக் கொண்டனர். வண்ணங்கள் நமது எண்ணங்களை மாற்றுமா? படுக்கையறை, பூஜை அறை, சமையலறை, இப்படி ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு நிறம் அடிக்கச் சொல்கிறார்களே. வண்ணங்களுக்கும் எண்ணங்களுக்கும் தொடர்பு இருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். உதாரணமாக சிவப்பு கோபம் சிவப்பு கோபம், ஆசை, விருப்பம், வெற்றிக்கான விருப்பம் எல்லாவற்றையும் காட்டுகிறது. சிவப்பை பார்த்தால் சற்று இரத்த அழுத்தம் கூடும். நீலம் சம்பிரதாயம், சாந்தம். பச்சை தூண்டுதல், அலசும் அறிவு, துல்லியம், மிகச் சரியாக இருப்பது, மாற்றத்துக்கு எதிர்ப்பு இவைகளை காட்டுகிறதாம். மஞ்சள் பிரகாசம், உற்சாகம், பரபரப்பு, மாறாத விருப்பம், சில சமயம் கவலை. இப்படி ஒவ்வொரு வண்ணத்துக்கும் எண்ணம் சொல்ல முடியும். சில வகை நோய்களுக்கு மனித உடலில் ஷாக் ட்ரீட்மெண்ட் என்ற முறையில் மின்சாரம் செலுத்தப்படுகிறதே. மின்சாரம் எந்த வகையில் மனித உடலில் நோயை குணப்படுத்துகிறது? இதனால் உயிருக்கு ஆபத்தில்லையா? இசிடி எலக்ட்ரோ கான்வல்சிவ் தெரபி என்னும் வகை சிகிச்சை இது. பதினெட்டாம் நூற்றாண்டில் வலிப்பு வந்த பின் சில பேருக்கு மனநிலை சீராகிறது என்று கண்டறிந்தார்கள். அதற்கு முன் கப்பூரத்தை அதிகமாக விழுங்கச் சொல்லி வலிப்பை ஏற்படுத்தினார்கள். இப்போது மெட்ரசால் போன்ற மருந்துகள் தருகிறார்கள். நெற்றி பொட்டின் வழியாக குறைந்த நேரத்துக்கு மின்சார ஷாக் தருவது சில கேஸ்களில் இன்றும் பயனளிப்பதாக சொல்கிறார்கள். எதனால் என்பது சரியாக தெரியவில்லை. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களில் ஏதோ ரகளை என்பது மட்டும் தெரிவிக்கிறது. இன்று வரை காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. குணமாவது என்னவோ உண்மை. இதனால் உயிருக்கு ஆபத்தில்லை. ஒரு உதறு உதறும். பேஷண்ட்டுக்கு எந்த வலியும் கிடையாது என்கிறார்கள். நான் பரிசோதித்து பார்த்ததில்லை.
சந்தன மரம் அரசுடைமையாக்கப்பட்டது ஏன்? தாராளமயமாக்கினால் விவசாயிகள் சந்தன மரத்தை வளர்த்து பயன்பெற முடியுமே. சந்தன மரத்தை யாரும் அரசுடைமையாக்க முடியாது. பிஜேபியோ காங்கிரஸோ யார் நட்டாலும் அது பாட்டுக்கு வளரும். அரசுக்கு உரிமையான வனாந்தரங்களில் சந்தனக்காடுகள் வளர்ந்து பெருகியிருப்பதால் அதை வெட்டி கடத்துபவர்களின் மீது கிடுக்கிப்பிடி போடுகிறது அரசாங்கம். சந்தன மரங்கள் அவைகளின் மதிப்புக்காக திருடப்படுகின்றன. வீட்டு தோட்டத்திலும் வளர்க்கலாம். ஆனால் சந்தன மரம் வயசுக்கு வர நிறைய வருஷங்கள் ஆகும். அவற்றை போற்றி பாதுகாக்க வேண்டும். அவசரத்துக்கு வெட்டி விற்க முடியாது. அரசாங்கத்திடம் அனுமதி வாங்க வேண்டும். பெங்களூரில் நாங்கள் இருந்தபோது எங்கள் குவார்டர்ஸில் ஒரு சந்தன மரம் வைத்தோம். வளர்ந்தது. வாசனை பார்த்தோம். இன்னும் பத்து வருஷமாகும் என்றார்கள். அப்படியே விட்டுவிட்டு வந்துவிட்டோம். பாம்பு குளிரத்த பிராணி என்று சொன்னீர்கள். குளிரத்த பிராணி வெப்பரத்த பிராணி என்று எப்படி பிரிக்கிறார்கள்? குளிரத்த பிராணிகளால் தம் உடலின் உஷ்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. அது அவற்றின் சுற்றுப்புறத்தை சார்ந்து மாறும். இந்த பிராணிகளுக்கு வெயில் காலத்தில் வியர்வை வெளியேற்றம் கிடையாது. மீன், தவளை, பாம்பு, முதலை மற்றும் பூச்சி இனங்கள் எல்லாம் குளிரத்த பிராணிகள். ஆனால் திமிங்கலங்கள், டால்பின்கள் தண்ணீரில் வாழ்ந்தாலும் அவையெல்லாம் வெப்பரத்த பிராணிகள் தான். வெப்பரத்த பிராணிகள் தம் உடல் உஷ்ணத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த இயலும். குட்டி போட்டு பால் கொடுக்கும் இனங்களும் பறவைகளும் வெப்பரத்த பிராணிகள். இவை தங்கள் உடல் உஷ்ணத்தை சீராக வைத்துக் கொள்ள ரோமம், சிறகு, உடலில் உள்ள கொழுப்பு போன்றவை உதவுகின்றன. நமக்கெல்லாம் போர்வை, பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா தேவைப்படுகிறது. மார்கழி மாத குளிரில் சிங்கிள் டீ அடித்துவிட்டு கைகளை பரபரவென்று தேய்த்து உடலில் உஷ்ணத்தை ஏற்றிக்கொள்ள முடியும். வெயில் காலத்தில் உடலில் உஷ்ணம் அதிகமானால் வியர்வை வெளியேறி உடல் சூட்டை குறைக்கும். ஸ்ட்ராடிவாரியஸ் வயலின் என்னும் இசைக்கருவியை ஏன் பிரபலமானதாக புகழ்பெற்றதாக கருதுகிறார்கள்? சிம்பொனி இசைக்கு பொருத்தமான மிகச்சிறந்த இசைக்கருவி வயலின். பதினாறாம் நூற்றாண்டில் வடக்கு இத்தாலியில் முதன் முதலில் உருவாக்கப்பட்டதிலிருந்து அதன் ஆதார அமைப்பு அதிகம் மாறாமல் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு வரை வாழ்ந்த ஆண்டோனியோ ஸ்ட்ராடிவாரி தன் வாழ்நாளில் வயலின்களை மட்டுமே தயாரித்து விற்றார். அவர் உருவாக்கிய டிசைன் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு தனி சுனாதம் தருகிறது என்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வயலின்கள் செய்திருக்கிறார்கள் ஸ்ட்ராடிவாரஸ் முத்திரையுடன். ஒரிஜினல் ஸ்ட்ராடிவாரஸ் அறுநூத்தி ஐம்பது வயலின்கள் இன்னும் இருக்கின்றன. வாங்கி வாசிக்கலாம் என்றால் ஐம்பது லட்சம் ரூபாய் சொல்கிறார்கள். நம்மூரிலும் தஞ்சாவூர் தம்புரா வயலின், ஒரு குறிப்பிட்ட தோட்டத்து சீவாளி, குறிப்பிட்ட மண்ணில் செய்த கடம் எல்லாம் விற்பனையில் சாதனை படைத்து வருவது உங்களுக்கே தெரியுமே. பந்தயக்கார்களின் எடை எவ்வளவு இருக்கும்? அந்த கார்களில் பயன்படுத்தப்படும் டயர்கள் மிகவும் அகலமாகவும் வழுவழுப்பாகவும் இருப்பதற்கு என்ன காரணம்?
சாதாரண காரின் எடை சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம். அதன் டயர்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அகலம் இருக்கும். ரேஸ் கார்களின் எடை சுமார் ஐநூறு கிலோகிராம். அதன் டயர் அகலம் முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை இருக்கும். சாதாரண காரின் டயர்களை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகுதான் மாற்றுவார்கள். ஆனால் ரேஸ் கார்களின் டயர்களை உடனுக்குடன் பார்த்து பார்த்து மாற்ற வேண்டும். வேகமாக திருப்பும் ரேஸ் காரின் டயரிலிருந்து கிளம்பும் கிரீச் சத்தத்தை கேட்டு சக்கரத்துக்கும் தரைக்கும் போதுமான பிடிப்பு இல்லை என்று நினைப்பீர்கள். அது தவறு. சிலிக்ஸ் எனப்படும் இந்த வழுவழுப்பான அகலமான டயர்கள் பந்தய டிராக்கில் அழுத்தமாக படிய உதவுகிறது. டயரின் காற்று அழுத்தத்தையும் குறைவாக வைத்திருப்பார்கள். எல்லாமே வேகம் வேகம் என்ற ஒரே குறிக்கோள்தான். சுஜாதா சார், புராண காலத்தை போல் தற்போதும் சக்தி மிக்க முனிவர்கள் காட்டில் தவம் செய்கிறார்களா? அப்படிப்பட்ட முனிவர்களை சந்தித்து ஏன் எதற்கு என்று நீங்கள் விசாரித்திருக்கிறீர்களா? நம்மூர் காடுகளில் இப்போது முனிவர்கள் யாரும் இருக்கிற மாதிரி தெரியவில்லை. இப்போது இருப்பது வீரப்பன் மற்றும் அழிவின் அருகில் இருக்கும் காட்டு மிருகங்கள் சில, அவ்வளவுதான். மனித நடமாட்டம் சாத்தியமாகிற காட்டுப் பகுதிகளுக்குள் ஒன்றிரண்டு உச்ச வோல்டேஜ் டவர்கள் உள்ளன. இமயமலை சார்ந்த காட்டுச் சரிவுகளில் ஹரித்வார், ரிஷிகேஷ், கேதார்நாத் போகும் வழியில் சில முனிவர்கள் உள்ளனர். பெரும்பாலும் கஞ்சா அடித்துவிட்டு புலம்பிக் கொண்டு இருப்பார்கள். கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. இதற்கெல்லாம் வட்டியும் முதலும் சேர்த்து நகரத்தில் டொயோட்டா குவாலிஸ் கார்களில் காவி ஆசாமிகள் உலவுகிறார்கள். ஏதாவது வரம் தருவார்கள், சாபம் தருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். அவர்களுக்கு காசேதான் கடவுளடா. தீர்த்த கிணறுகளிலும் நீரூற்றுகளிலும் காசை போடும் பழக்கம் எப்படி ஏற்பட்டது? இந்த வழக்கம் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக எல்லா மதங்களிலும் இருக்கும் நம்பிக்கை. நோய்களை போக்க கடவுள் ஆசீர்வதித்து அனுப்பிய மருந்து என்று பல மதங்களில் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். குளத்து நீரில் அல்லது ஆற்று நீரில் பிறந்த குழந்தைகளை முக்கி எடுப்பது இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என்கிறார்கள். எங்காவது கிணற்றிலோ மலைகளிலோ புது புனல் பெருகினால் கடவுள் வரம் கொடுத்து விட்டார் என்று நம்புகிறார்கள். கிரேக்கர்களை பொறுத்தளவு தண்ணீர் என்பது கரு உற்பத்திக்கான அடையாளம். கோப்பை நீர் என்பது பழங்காலத்து எகிப்தியர்களின் கர்ப்பம் தாய்மை பற்றிய நம்பிக்கை. ரோம் நகரில் இருக்கும் டிரெவி ஃபவுண்டேஷன் தான் உலகிலேயே அதிகமாக நாணயங்கள் வசூலாகும் இடம். எல்லா நாணயங்களும் காதலன் காதலியை சேர்த்து வைக்கும் வேண்டுதல்கள் தான். காசு போட்டால் தலைவிதி மாறும், காதல் நிறைவேறும் என்பதெல்லாம் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கும் நம்பிக்கைகள். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து கடல் நீரில் காசு போட்டு பாருங்கள், சின்ன பையன்கள் துபக்கென்று குதித்து எடுத்துக்கொள்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.